ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கக்கூடிய சேன்வெஜ். வாங்க நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு எடுத்து வச்சுருக்க வெஜிடபிள்ஸ்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணும்போது குழந்தைங்க வேஸ்ட் பண்ணாமல் குயிக்காக சாப்பிட்ருவாங்க. கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க வெஜிடபிள்ஸ்லாம் ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு 30 to 40% மட்டும் வேக வச்சுக்கோங்க. லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சுக்கோங்க. உப்பு போட்டு வேக வைக்கும்போது அந்த காயில் கொஞ்சம் டேஸ்ட்டு இருக்கும், அதனால் போட்டு வேக வச்சுக்கோங்க. காய் வேக வச்சுட்டு அந்த ஒரு 4-5 வரமிளகாய் எடுத்து வச்சு ஒரு ஒன்றும் பாதியுமாக அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி வச்சுட்டு வேக வச்ச காயை எடுத்து தண்ணி நிறுத்திட்டு சுத்தமாக தண்ணி வடித்து வச்சுக்கோங்க. வடித்து வச்சுட்டு ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடலை எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம், அரை தக்காளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு தண்ணி நிறுத்தி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த காய்கறி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு துருவி வச்சுருக்க முட்டைக்கோஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக குடமிளகா சேர்த்துக்கோங்க. குடமிளகா சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அப்புறம் அரைச்சி வச்சுருக்க அந்த சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கோங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துட்டு கொஞ்சமாக கரம் மசாலா தூள், மஞ்சத்தூள், இப்போ உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம காயில் உப்பு போட்டு வேக வச்சுருக்கறதுனால கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் தண்ணி வற்றுற அளவுக்கு கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு தட்டு வச்சு மூடிடுங்க. அந்த இதுலேயே வெந்துக்கும் காய் ஓரளவுக்கு. வெந்ததுக்கப்புறம் எடுத்து அடி பிடிக்காமல் அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் வேக வச்சிங்கன்னா போதும். ரொம்ப நேரம் வேக வைக்க வேணாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம காயெல்லாம் வேக வச்சிட்டோம். முட்டைக்கோசும் குடமிளகாயும் வேகிறதுக்காக தான் நம்ம அடுப்பு சிம்மில் வச்சு நம்ம வேக வைக்க போகிறோம். அதனால் ரொம்ப நேரம் வேக வைக்க தேவையில்ல. வேக வச்சதுக்கப்புறம் எடுத்து ஒரு பக்கம் வச்சுட்டு தோசை தவா எடுத்து வச்சுக்கோங்க. தோசை தவா ஊற்றிட்டு நீங்கள் பட்டர் இருந்தால் பட்டர் சேர்த்துக்கோங்க. நான் பட்டர் இல்லைங்கிறதுனால ஆயிலே சேர்த்துருக்கேன். ஆயில் சேர்த்துட்டு ப்ரெட்டை வச்சு டோஸ்ட் பண்ணிக்கோங்க.
இந்த அளவுக்கு டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. டோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு ப்ரெட்டெல்லாம் எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு ரெண்டே ரெண்டு ப்ரெட்டை மறுபடியும் எடுத்து வச்சு அது கூட நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த காய் சேர்த்துக்கோங்க. காய் சேர்த்துட்டு நான் தக்காளியும் குடமிளகாயும் ஆனியனும் மூணையும் அந்த மாதிரி சின்ன சின்னதாக துருவி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து சும்மா டெக்கரேஷன் பண்ணுற மாதிரி, குழந்தைங்களுக்கு ஒரு மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கணும்ல, அதனால் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மறுபடியும் அந்த ப்ரெட்டை வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க ஆயில் சேர்த்து. நீங்கள் அது மேலே சீஸு இல்லைன்னா டொமேட்டோ கெச்சப் இந்த மாதிரி எது வேணால் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க.
எப்படி
குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சசி, எப்படி இருக்கு? இரு சொல்லு.
மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.